இந்த மரவள்ளி கிழங்கு அப்படின்றது நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு 45 நிமிஷம் முன்னாடி இல்லை இந்த கிழங்கு சாப்பிட்ட அடுத்த 45 நிமிஷத்துக்கு இஞ்சி சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ இஞ்சி ஏன் சாப்பிடவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சியில் லினாமரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு என்சைம் அதிக அளவில் இருக்குது. இந்த என்சைம் சத்து மரவள்ளி கிழங்கோட சேர்த்து சாப்பிட்றது நம்ம உடல் நல ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூட நல்லதே இல்லை. ஏன்னா அந்த கிழங்குல இப்போ மூலிகை மருந்து நீங்கள் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதில் சுக்கு இருக்குது அப்படின்னாலும் சரி, இஞ்சி காய்ந்த இஞ்சி தான் சுக்கு இல்லையா, சுக்கு சேர்க்கப்பட்டு ஏதோ மூலிகை மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட மரவள்ளி கிழங்கு சமைக்கப்பட்ட ஏதோ ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்டு அடுத்த 45 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மருந்து சாப்பிடணும். அதே மாதிரி இஞ்சி சாறு, இஞ்சி டீ குடிப்பாங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி உடனே இஞ்சி டீ குடிப்பாங்க இல்லையா. மரவள்ளி கிழங்குல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வெளியில் கடைகளில் வாங்கும்போது ஒரு சில கடைகளில் இந்த மரவள்ளி கிழங்கை வெட்டி அப்படியே விற்பாங்க. உள்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. வெள்ளை நிறத்தில் இருக்குது, நல்ல பியூர் ஒயிட்டாக இருந்தால் மட்டும் அந்த மரவள்ளி கிழங்கு வாங்குங்க. அப்படி கட் பண்ணாமல் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டீங்க மரவள்ளி கிழங்கு அப்படின் போது வீட்டில் போயிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக அதை கட் பண்ணி உள்புற பகுதி நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் சமைத்து சாப்பிடலாம். அதில் கருப்பு படிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை சாப்பிடவே கூடாது. ஏன்னா அது பார்த்தா ஒரு விதமான இன்ஃபெக்ஷன். ஏன்னா உள்புற பகுதியில் கருப்பு நிறத்தில் ஒரு அழுக்கு மாதிரி படிஞ்சிருக்கு அப்படின்னா அது இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய நச்சு பொருள் அப்படின்னு அர்த்தம். வணக்கம், நான் Dr.Mythili. இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோலாம் ஓப்பன் பண்ணாலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கை வைத்து சமைக்கப்படுற FUFU அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபூஃபு அப்படின்ற உணவை பற்றி தான் பெரும்பாலும் அதிக அளவில் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா. இந்த ஃபூஃபுவோட ரெசிபியை பற்றி இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஃபூஃபு அப்படின்றது ஆரோக்கியமானதாக உண்மையிலேயே மரவள்ளி கிழங்கை வைத்து சமைக்கப்படுற ஒரு விதமான களின்னு கூட சொல்லலாம். நம்ம மக்களுக்கு களின்னு சொன்னால் தெரியும். இந்த மரவள்ளி கிழங்கை வைத்து சமைக்கப்படுற உணவுகள்னால என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும், இதை யாரெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கணுன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல மரவள்ளி கிழங்கு வைத்து சமைக்கப்படுற இந்த ஃபூஃபு அப்படின்ற உணவு மட்டும் கிடையாது. பொதுவாகவே மரவள்ளி கிழங்கு வைத்து சமைக்கப்படுற புட்டு, இல்லை இந்த கிழங்கை அப்படியே வேக வைத்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் சரி, இந்த கிழங்கை யாரெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்களில் யாருக்காவது பக்கவாத மாதிரியான நோய் பாதிப்பு இருக்குது, இல்லை மூளை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக மரவள்ளி கிழங்கை தவிர்க்கணும். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மற்றபடி மரவள்ளி கிழங்கு நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல தேவையான ஊட்டச்சத்தான வைட்டமின், மினரல் சத்து எல்லாமே இதில் அதிக அளவில் இருக்குது. கண் பார்வை திறனை நல்லா அதிகப்படுத்தும். கண் பார்வையை நல்லா கூர்மையாக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த கிழங்குல அதிக அளவில் இருக்குது. ஏன்னா இதில் வைட்டமின் ஏ மட்டும் கிடையாது, லியூட்டின், ஜியாசாந்தின் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் பார்த்தா மரவள்ளி கிழங்குல அதிகமாகவே இருக்குது.
இந்த மரவள்ளி கிழங்கு அப்படின்றது நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு 45 நிமிஷம் முன்னாடி இல்லை இந்த கிழங்கு சாப்பிட்ட அடுத்த 45 நிமிஷத்துக்கு இஞ்சி சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸோ இஞ்சி ஏன் சாப்பிடவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சியில் லினாமரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு என்சைம் அதிக அளவில் இருக்குது. இந்த என்சைம் சத்து மரவள்ளி கிழங்கோட சேர்த்து சாப்பிட்றது நம்ம உடல் நல ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூட நல்லதே இல்லை. ஏன்னா அந்த கிழங்குல இருக்கக்கூடிய சயனைடை பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் சயனைடாக மாற்றிடும். இது நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லை அப்படின்ற காரணத்தினால மரவள்ளி கிழங்கோட சேர்த்து இஞ்சி சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். இப்போ மூலிகை மருந்து நீங்கள் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதில் சுக்கு இருக்குது அப்படின்னாலும் சரி, இஞ்சி காய்ந்த இஞ்சி தான் சுக்கு இல்லையா, சுக்கு சேர்க்கப்பட்டு ஏதோ மூலிகை மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட மரவள்ளி கிழங்கு சமைக்கப்பட்ட ஏதோ ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்ட அடுத்த 45 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மருந்து சாப்பிடணும். அதே மாதிரி இஞ்சி சாறு, இஞ்சி டீ குடிப்பாங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி உடனே இஞ்சி டீ குடிப்பாங்க இல்லையா. இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு அடுத்த 45 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த இஞ்சி டீ குடிக்கணும். இதே மாதிரி இஞ்சி சேர்க்கப்பட்ட எந்த ஒரு உணவையும் மரவள்ளி கிழங்கோட சேர்க்கிறத தவிர்க்கணும். இப்போ மரவள்ளி கிழங்குல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வெளியில் கடைகளில் வாங்கும்போது ஒரு சில கடைகளில் இந்த மரவள்ளி கிழங்கை வெட்டி அப்படியே விற்பாங்க. உள்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. வெள்ளை நிறத்தில் இருக்குது, நல்ல பியூர் ஒயிட்டாக இருந்தால் மட்டும் அந்த மரவள்ளி கிழங்கு வாங்குங்க. அப்படி கட் பண்ணாமல் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டீங்க மரவள்ளி கிழங்கு அப்படின்னும் போது வீட்டில் போயிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக அதை கட் பண்ணி உள்புற பகுதி நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் சமைத்து சாப்பிடலாம். அதில் கருப்பு படிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை சாப்பிடவே கூடாது. ஏன்னா அது பார்த்தா ஒரு விதமான இன்ஃபெக்ஷன். ஏன்னா உள்புற பகுதியில் கருப்பு நிறத்தில் ஒரு அழுக்கு மாதிரி படிஞ்சிருக்கு அப்படின்னா அது இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய நச்சு பொருள் அப்படின்னு அர்த்தம். கருப்பு நிறம் படிஞ்ச அந்த மரவள்ளி கிழங்கை கண்டிப்பாக நம்ம சாப்பிடவே கூடாது. அந்த நச்சு பொருள் நம்ம உடல் நல ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூட நல்லதே இல்லை. மரவள்ளி கிழங்குல ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. fufu அப்படின்றது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. நீங்கள் எப்போவுமே நம்ம அன்றாட உணவில் மரவள்ளி கிழங்கை கண்டிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறது ஒரு பழக்கமாக கொண்டு வர்றதால பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பும் அதிகமாகும், கண் பார்வை திறனையும் நல்லா அதிகப்படுத்த முடியும். Thank you. ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம்.
ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு. இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, morning 10 till evening 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.